ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, உண்மையான அறிவை கண்டறிதல். வழங்கியவர் தெய்வ திரு ஆனாச்சான பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள். உண்மையை அறிவதை பற்றியும் அதனை அடைவதற்காக ஆன்மீக குருவை அணுகுவதை பற்றியும் ஸ்ரீல பிரபுபாதர் விளக்குகிறார். வித்யாம் சாவித்யாம் சயஷ் தத்வேதோபயம் ஷஹ அவித்யயா மிருத்யும் தீர்த்வா வித்யயாமிருதம் அஸ்னுதே. அறியாமையின் செயல்முறை, தெய்வீக அறிவின் செயல்முறை ஆகிய இரண்டையும் ஒரே சமயத்தில் அறியத்தக்கவன் மீண்டும் மீண்டும் பிறந்து இறக்கக்கூடிய நிலையை கடந்து அமரத்துவத்தின் ஆசிகளை முழுவதுமாக அனுபவிக்கிறான். ஸ்ரீ ஈசோபனிஷத் மந்திரம் பதினொன்று. வேத அறிவு. அமரத்துவம் என்றால் என்ன என்பது மக்களுக்கு தெரியவில்லை. தற்போது நாம் அறிவின் முன்னேற்றத்தினால் பெருமிதம் கொண்டுள்ளோம். ஆனால் நமக்கு தெரியாத, நாம் தெரிந்து கொள்ள இயலாத பற்பல விஷயங்கள் உள்ளன. அவற்றை நமது நவீன ஆய்வறிவினால் கூட அறிய இயலாது. நீங்கள் உண்மையான அறிவை பெற விரும்பினால் அறிவின் மூலமாகிய வேதங்களிடம் செல்ல வேண்டும். வேதம் என்றால் அறிவு என்று பொருள். வேதங்களுடன் இணைந்து நூற்றி எட்டு உபனிஷத்துக்கள் உள்ளன. அவற்றில் ஒன்பது உபனிஷதங்கள் மிகவும் முக்கியமானவை. அந்த ஒன்பதில் இந்த ஈஷோபனிஷத் முதலாவதாக வருகிறது. இதன் பிறகு தைத்திரிய உபனிஷத், மாண்டுக்கிய உபனிஷத், முண்டக உபனிஷத் ஆகியவை வருகின்றன. உப என்றால் அருகில் என்று பொருள். இந்த அறிவு உங்களை கிருஷ்ணருக்கு அருகில் அழைத்துச் செல்கிறது. குறைவற்ற அறிவு. பண்டிதர்களான ஆச்சாரியர்கள் வேத அறிவை பிரமாணமாக சான்றாக ஏற்கின்றனர். இவை பரிசோதித்து அறியப்படும் அறிவல்ல. இவை பக்குவமற்ற புலன்களை உடையவர்களும் உள்ளது உள்ளபடி காண முடியாதவர்களுமான களங்கமுற்று கட்டுண்ட ஆத்மாக்களின் ஆராய்ச்சியால் உருவாக்கப்பட்ட அறிவல்ல. கட்டுண்ட நிலையில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் இது இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம் என்று வெறுமனே கோட்பாடுகளை வகுக்கின்றனர். இவர்களால் இவ்வாறு யூகிக்க மட்டுமே முடியும். இது அறிவே இல்லை. அறிவு என்பது உறுதியாக இருக்க வேண்டும். அதில் எந்த தவறும் இருக்கக்கூடாது. தவறிழைத்தல், மாயையின் வசப்படுதல், குறைபாடுடைய புலன்களை கொண்டிருத்தல், ஏமாற்றுதல் ஆகியவை நான்கும் கட்டுண்ட ஆத்மாவின் குறைபாடுகளாகும். பகவத்கீதையை புரிந்து கொள்ளாத நபர் அதற்கு விளக்கம் எழுதுதல் மக்களை ஏமாற்றுவதாகும். ஏனெனில் அவர் தன்னை பண்டிதனாக நினைத்துக் கொண்டு பகவத்கீதையின் பிரசித்தி பெற்ற தன்மையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தும் பொருட்டு பகவத்கீதைக்கு தனது சொந்த விளக்கங்களை எழுதுகின்றார். அவரை போன்றோர் கீதைக்கு யார் வேண்டுமானாலும் கருத்தை வழங்கலாம் என்று கூறுகின்றனர். ஆனால் இது வழிமுறை அன்று. உங்களது சொந்த கருத்தை அங்கே வழங்க முடியாது. உதாரணமாக, நான் கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் செய்பவன். என்னால் எவ்வாறு மருத்துவ துறையில் கருத்துரைக்க முடியும்? அது நகைப்பிற்குரியதாகிவிடும். எனது எல்லையை அறிந்து எனது துறையில் மட்டுமே நான் கருத்துரைக்க வேண்டும். அதை விடுத்து மருத்துவ சிகிச்சைகள் அல்லது சட்ட குறிப்புகளை பற்றி என்னால் எவ்வாறு பதிலளிக்க முடியும்?
குருவின் அவசியம். உண்மையான அறிவை பெற தகுதி வாய்ந்த குருவை நாடி செல்ல வேண்டும். தத் விஞ்ஞானார்த்தம் ச குரும் ஏவாபி கச்சேத். விஷயங்களை முறையாக புரிந்து கொள்ள வேதங்களை நன்கு கற்றுணர்ந்தவரும் பூரண உண்மையிடம் அசையாத பக்தி உடையவருமான ஆன்மீக குருவை பணிவாக அணுக வேண்டும். முண்டக உபனிஷத் ஒன்று புள்ளி ரெண்டு புள்ளி பன்னிரண்டு. மேலும் பகவத்கீதையில் நாலு புள்ளி முப்பத்தி நாலு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினః. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் வினாக்களை எழுப்பி அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். நீங்கள் தன்னுணர்வு பெற்ற தத்துவ தர்ஷிகளை அணுக வேண்டும். நாம் படித்த ஈஷோபனிஷத் மந்திரத்தில் அவித்யா மிருத்யும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆன்மீக குருவை அணுகவில்லை எனில் நீங்கள் அறியாமையில் இருப்பீர்கள். நான் மேற்கோள் காட்டிய முண்டக உபனிஷத் மந்திரத்தில் உள்ள கச்சேத் எனும் சொல்லுக்கு அவசியம் அணுக வேண்டும் என்று பொருள். நான் ஆன்மீக குருவை ஏற்கலாம் அல்லது ஏற்காமல் இருக்கலாம். எத்தனையோ புத்தகங்கள் உள்ளன, நான் அவற்றின் மூலமாகவே கற்றுக்கொள்வேன் என்று ஒருவன் சிந்திக்க இயலாது. ஆன்மீக அறிவை பெற ஆன்மீக குருவிடம் செல்ல வேண்டியது அவசியம். இல்லையெனில் நீங்கள் அவித்யா எனப்படும் அறியாமையில் இருப்பீர்கள். குரு மற்றும் கிருஷ்ணரின் கருணை. வித்யாம் அவித்யாம் ச. அறிவும் அறியாமையும் ஒளி மற்றும் இருளை போன்று இரண்டு பக்கங்களாக இருக்கின்றன. மாயை என்றால் என்ன, கிருஷ்ணர் என்றால் என்ன ஆகிய இரண்டு விஷயங்களையும் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அப்போதுதான் உங்களுடைய அறிவு பக்குவம் அடையும். நீங்கள் கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைந்தால் மாயை என்றால் என்ன என்பதை தானாகவே அறிந்து கொள்வீர்கள். கிருஷ்ணர் உள்ளிருந்து உங்களுக்கு அறிவை வழங்குகிறார். சைதன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை பத்தொன்பது புள்ளி நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் கூறுகிறது, குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜ. ஆன்மீக குரு மற்றும் கிருஷ்ணரின் கருணையால் ஒருவன் பக்தி தொண்டினுள் நுழைகிறான். இது எப்படி? கருணை என்பது இணை கோடுகளை போல செயல்படுகிறது. எவ்வாறெனில், உங்களுக்கு இன்னும் ஆன்மீக குரு கிடைக்காவிட்டாலும் கூட நீங்கள் ஆர்வத்துடன் இருப்பீர்களானால் கிருஷ்ணரே உங்களை அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடம் அழைத்துச் செல்வார். அதுபோலவே உங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிடைத்திருந்தால் அவரும் உங்களை கிருஷ்ணரிடம் அழைத்துச் செல்வார். கிருஷ்ணர் எப்போதும் உங்களது இதயத்தில் ஆன்மீக குருவாக அமர்ந்திருக்கிறார். அவருக்கு சைத்திய குரு என்று பெயர். இதயத்தில் உள்ள இந்த சைத்திய குரு வெளியில் ஆன்மீக குருவாக வெளிப்படுகின்றார். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர் எழுதியுள்ளார், சாக்ஷாத் தரித்வேன சமஸ்த சாஸ்திரைர் உக்தஸ்ததா பாவியத ஏவ சத்பி. சாக்ஷாத் என்றால் நேரடியாக என்று பொருள். ஆன்மீக குருவானவர் கிருஷ்ணரின் நேரடி பிரதிநிதி ஆவார். இதுவே அனைத்து சாஸ்திரங்களின் தீர்ப்பு. சமஸ்த சாஸ்திரைர். மேலும் இது தலை சிறந்த ஆச்சாரியர்கள் அனைவராலும் ஏற்கப்பட்டுள்ளது. வித்யா மற்றும் அவித்யா. வித்யா மற்றும் அவித்யா என்றால் என்ன என்பதை நாம் அறிய வேண்டும். அவித்யா என்பது பௌதிக அறிவை குறிக்கிறது. பக்தி வினோத தாகூர் பாடுகின்றார், ஜட வித்யா ஜத மாயார வைபவ. பௌதிக அறிவில் முன்னேறுவதன் மூலமாக மாயையின் வைபவம் அதிகரிக்கப்படுகிறது. நீங்கள் பௌதிக அறிவில் அதிகமாக சிக்கிக் கொள்ளும் போது கிருஷ்ண உணர்வை சிறிதளவே புரிந்து கொள்ள முடியும். பௌதிக அறிவில் மிகவும் முன்னேறியுள்ளதாக கருதுபவர்கள் இது என்ன கிருஷ்ண பக்தி இயக்கம் என்று நினைக்கின்றனர். அவர்களுக்கு இதில் நாட்டமில்லை. உதாரணமாக தொழில்நுட்பத்தை கற்பதற்காக அமெரிக்கா வந்துள்ள இந்திய இளைஞர்கள் நாம் எதற்காக கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் கொள்ள வேண்டும் என்று கேள்வி எழுப்புகின்றனர். இந்த விஷயங்களை அவர்கள் புறக்கணித்து விட்டனர். இந்தியாவில் அவர்கள் புறக்கணித்த விஷயங்களை நான் அமெரிக்காவில் அறிமுகப்படுத்துவதைக் கண்டு அவர்கள் ஆச்சரியமடைகின்றனர். நவீன இந்தியா ஆன்மீக ஞானத்தை புறக்கணித்ததால் நான் அமெரிக்காவிற்கு வந்தேன். மேற்கத்திய தொழில்நுட்பத்தை பின்பற்றுவதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று இந்தியர்கள் நினைக்கின்றனர். இத்தகைய சிந்தனையே மாயை. நம்மை விட தொழில்நுட்பத்தில் முன்னூறு மடங்கு முன்னேறியவர்களிடம் அப்படி என்ன இருக்கிறது என்பதை அவர்கள் சிந்திப்பதில்லை. அவர்கள் இவற்றை ஆராய்வதில்லை. இந்தியர்களின் அறிவு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவை போன்று இந்தியாவினால் தொழில்நுட்பத்தில் முன்னேற முடியாது. ஏனெனில் மேற்கத்தியர்கள் அதில் நீண்ட காலமாக ஈடுபட்டுள்ளனர். ஆனால் படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே இந்தியாவின் பண்பாடு ஆன்மீக பண்பாடாக இருந்து வந்துள்ளது. வியாசதேவரை பாருங்கள். அவரே வேத ஞானத்தின் ஆதி குரு ஆவார். அவர் எவ்வாறு வாழ்ந்தார்? இமயமலையில் உள்ள பத்ரிகாசிரமத்தில் ஒரு குடிசையில் வாழ்ந்தார். ஆனால் அவரது அறிவை பாருங்கள். அவர் பல புராணங்களை எழுதியுள்ளார். அவற்றில் ஒன்று பாகவத புராணம். வேதாந்த தத்துவமான மகாபாரதத்தில் உள்ள ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் உங்களது வாழ்நாள் முழுவதும் படிக்கலாம். அவர் சில நூல்களில் ஒரு லட்சம் ஸ்லோகங்களை எழுதியுள்ளார். மேலும் பல நூல்களில் இருபதாயிரம் அல்லது இருபத்தைந்தாயிரம் ஸ்லோகங்களுக்கு குறையாமல் எழுதியுள்ளார். ஒவ்வொரு ஸ்லோகமும் நமது வாழ்நாள் முழுவதும் கற்க வேண்டிய அளவிற்கு அர்த்தம் நிறைந்தது. இதுவே வேத கலாச்சாரம். வேத கலாச்சாரத்தில் உள்ள அறிவிற்கு இணையாக எதுவும் இல்லை, ஏதும் இல்லை. இதில் ஆன்மீக ஞானம் மட்டுமின்றி வானியல், கணிதம் போன்ற மற்ற துறைகளின் ஞானமும் நிறைந்துள்ளது. பழங்காலத்தில் விமானங்கள் இல்லை என்று நினைக்க வேண்டாம். விமானங்கள் பற்றிய தகவல்களை நாம் புராணங்களிலிருந்து பெறுகிறோம். மிகவும் சக்தி வாய்ந்த வேகமாக செல்லக்கூடிய அந்த விமானங்களை கொண்டு மற்ற கிரகங்களை மிக எளிதாக சென்றடைய முடிந்தது. அர்ஜுனன் ஸ்வர்கலோகத்திற்கு சென்றதை காண்கிறோம். வேத கால மக்கள் பௌதிக அறிவில் முன்னேறியவர்களாக இருக்கவில்லை என்று நினைக்க வேண்டாம். வேத கால செல்வச் செழிப்பு தற்போதைய நிலையை விட மிகவும் அதிகமாக இருந்துள்ளது. ஒவ்வொரு சாதாரண மனிதனிடமும் தங்கம் மற்றும் இதர ஆபரணங்கள் இருந்தன. அரசர்கள் மற்றும் செல்வந்தர்களை பற்றி சொல்ல தேவையில்லை. அதாவது வேத காலத்திலும் பௌதிக முன்னேற்றம் இருந்தது. ஆனால் மக்கள் அதற்கு அந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அவர்கள் ஆன்மீக ஞானத்தில் மட்டுமே ஆர்வம் கொண்டிருந்தனர். உண்மையான அறிவை பரப்புங்கள். பௌதிக அறிவு, தேசியவாதம், பொதுவுடைமைவாதம் இவை அனைத்தும் காலத்தை வீணடிக்கின்றன. வேத அறிவும் கிருஷ்ணரை பற்றிய அறிவுமே உண்மையான அறிவாகும். பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே உண்மையான அறிவுடையவன் பற்பல பிறவிகளுக்கு பின் கிருஷ்ணரிடம் சரணடைகிறான். அவன் வாசுதேவ சர்வமிதி, வாசுதேவராகிய கிருஷ்ணரே எல்லாம் என்பதை புரிந்து கொள்கிறான். நாம் இந்த ஞானத்தை எவ்வித கட்டணமும் இன்றி இலவசமாக விநியோகிக்க முயல்கிறோம். நமது நோக்கம் தலை சிறந்தது. நீங்கள் இந்த பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். நாம் இந்த மிக உயர்ந்த விஷயத்தை மனித சமுதாயத்திற்கு வழங்குகிறோம். இதனை முழுமையாக புரிந்து கொண்டு விநியோகிக்க முயலுங்கள். அது உங்களை கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவராக்கும். கிருஷ்ணர் பகவத்கீதையில் பதினெட்டு புள்ளி அறுபத்தி ஒன்பதில் கூறுகிறார், ந ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்டின் மே பிரிய கிருத்தம. கிருஷ்ண உணர்வை பற்றிய அறிவை பிரச்சாரம் செய்பவனை விட எனக்கு பிரியமான நபர் வேறு எவரும் இல்லை. எனவே நீங்கள் விரைவாக கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவராக விரும்பினால் உடனடியாக இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை சிறப்பாக பிரச்சாரம் செய்யுங்கள். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.